இந்த நிலையை அடையணும்னு சொன்னோம்னா முதல்ல ஆசையா இருக்கணும். என்ன இருக்கணும்? ஆசையா இருக்கணும். பொண்ணாசை, பெண்ணாசை, மண்ணாசை, எல்லா ஆசையும் இருக்கணும். சரிங்களா? நான் வந்து சாதாரண மனிதன். சாதாரண மனிதனா எப்படி சொல்றேன், இல்லறம் கலந்தது தான் ஆன்மீகம். எது? இல்லறம் கலந்து சிவயன நம என்ன நமசி மசிவயனமோ வயநமசி நம சிவய பஞ்சாட்சரம். இல்லறம் கலந்தது தான் ஆன்மீகம். இந்த இல்லறம் கலந்தது ஆன்மீகம் சொன்னா சில பேர் பண்ற தப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் பண்ணிப்பாங்க. சரிங்களா? சொல்ல அப்படி கல்யாணம் பண்ணிப்பாங்க, குழந்தையும் பெற்றுப்பாங்க, காலேஜுக்கு அனுப்பணும், ஃபீஸ் கட்ட முடியாது, வீடு வாடகை கட்டணும், கட்ட முடியாது, இதெல்லாம் பயந்துன்னு ஒரு காவி துணி கட்டி திருவண்ணாமலைக்கு உட்காந்துருவாங்க. எது என்ன பண்ணுவாங்க? இதெல்லாம் கட்டிக்கின்னு இதெல்லாம் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு காவி துணி கட்டின்னு போய் அங்கே போய் செய்ய சொன்னாங்க. அது அது என்னது? அதுதான் ஒரு குலத்தோட நாசம். அவங்க சாமியார்கள் என்னன்னா, இப்போ எதுவுமே இன்னொரு இன்னொரு ஒரு இது இருக்கு. அவர் கல்யாணமே பண்ணிக்க மாட்டார், எதுவுமே செய்ய மாட்டார், கட்ட பிரம்மச்சாரி, என்னைக்கு பார்த்தாலும் சிவத்தையே பிடிச்சி சிவஞானத்தை சொல்லிட்டு அம்பாளை கூப்பிட்டுன்னு அப்படியே உபாகசாரமாக இருப்பார். அவர் என்ன பண்ணுவார்? செட்டை போயிட்டு திரும்பி காசிலேயோ ராமேஸ்வரத்துலையோ எங்கேயோ போய் எந்த ஒரு மலையிலையோ உட்காரான்னு வச்சிங்கன்னா அப்போ காட்சி கொடுப்பான். மகனே எப்பா நீ இவ்வளோ காலமாக எனக்கு வந்து கொடுத்துருக்க, அவர் உங்களுக்கு வந்து ஒரு வரத்தை கொடுக்குறாரு. என்னது? இந்த வரத்தை வந்து உனக்கு வந்து கொடுக்குறேன், இந்த வரத்தை வாங்கி நீ என்ன பண்ண போற? எப்படி? உனக்கு இல்லைன்னா என்னன்னு தெரியாது, கஷ்டம்னா என்னன்னு தெரியாது, பொண்டாட்டினா பிள்ளைங்கன்னா என்னன்னு தெரியாது, பசினா என்னன்னு தெரியாது, வலினா என்னன்னு தெரியாது, எதுவுமே உனக்கு தெரியாது. உனக்கு ஒரு பொருளை கொடுக்குற, அந்த பொருளை வச்சு நீ எப்படி பயன்படுத்து, ரைட்டுங்களா? அதனால இல்லறம் கலந்தது ஆன்மீகம். அப்போ பொண்டாட்டினா என்னன்னு தெரியணும், குழந்தைங்கன்னா என்னன்னு தெரியணும், நமக்கு வலினா என்னன்னு தெரியும், இவர் என்ன கஷ்டத்தில் இருக்கான்னு தெரியும். இதெல்லாம் உணர்ந்தா மட்டும்தான் தியானத்துல உட்காந்து அப்போ நம்ம ஒன்று கொடுக்கறத நம்ம திருப்பி வரக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு நம்ம வந்து கொடுக்க முடியும். அப்படிதான் அந்த மாதிரி இருந்தா மட்டும்தான் அது. இன்னொன்று என்னன்னு கேட்டீங்கன்னா, சில விஷயங்கள் இது போய் பண்ணிட்டேன்னு சொன்னேன்னா அவர் வந்து முழுசா வந்து அவருக்கு அருள் கிடைக்குமா? எதுவுமே தெரியாதவருக்கு, அவருக்கு கஷ்டமும் தெரியாது, வலியும் தெரியாது, பசியும் தெரியாது, எதுவும் தெரியாதவருக்கு அவருக்கு எந்த அருளையும் கொடுக்க முடியாது. எதுவுமே அவருக்கு அது கொடுத்தாலும் பயன்படாது. அதனால் அவருக்கு அது இருக்கிறதுக்கு ஒரு இதுவே கிடையாது. ஒன்று. அடுத்தது அடியார் சொல்லு ஆசையாரு. சரிங்களா? நம்ம கல்யாணம் பண்ணியாச்சு, குழந்தைங்க வந்துச்சு, ஒரு அளவுக்கு வந்துட்ட பிறகு நமக்கு என்ன வேணும்? இறை சிந்தனை வேணும். ஏன் இந்த இறை சிந்தனை? இப்போதான் சொன்னேன், ஒரு கல்லை வளைச்சி குழந்தைங்களுக்கு வந்து இந்த வந்து சாமி கடவுள் இதெல்லாம் நல்வழிப்படுத்தணும், எல்லாரும் ஒத்துமையோடு இருக்கணும், குடும்பத்தோடு இருப்பாங்க. ஏன்னா சமயமாக போய் சாமி கும்பிட்டா மட்டும்தான் செவி சாய்ப்பார். நான் ஒரு வேண்டுதலும் தனியாக ஒரு வேண்டுதல் இருந்தால் செவி சாய்க்கும். குடும்பத்தோடு சேர்ந்து சமைச்சா சமயமாக வேண்டனா மட்டும்தான் அவருக்கு அது செவி கேட்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ எப்படின்னா வீட்டை பொறுத்த வரைக்கும் மனைவியாகப்பட்டது ஊழ்வினை. அவங்க போப்பா நீ சன்னியாசா வே தாடி எல்லாம் விட்டுக்கின்னு வேஷ்டியை கட்டின்னு போன்னு சொல்ல மாட்டாங்க. அதுலேயும் நம்ம கூடயே சேர்ந்து பயணிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பாக்கியம். நமக்கு கிடைக்காத அருள் நான் கோயிலை வந்து சுற்றி நான் கிடைக்கிற அருள் உக்காஞ்ச இடத்துல இருந்து வாங்கிப்பாங்க அவங்க. எது கோயிலை வந்து நம்ம அருளை தேடுவோம், அவங்க உக்காஞ்ச இடத்துல இருந்து ஐயனோட இது பார்ப்பாங்க. ஒன்று இதை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஐயா தப்பாக சொல்கிறாங்க, இப்படி வாங்க வாங்கய்யா நில்லுங்க. இவர் வந்து இருக்கார் இப்போ, அப்படியே எடுங்க, இவர் இருக்கார். இப்போ இவர் வந்து இப்போ அப்படியே இந்த ஃபேன் ஷர்ட்டோடு போய் கரூரில் போய் நிற்க முடியுமா? நிற்க முடியாது. அப்போ இந்த நிலையே அவர் பாதம் அவருடைய நிலையில போய் கருவறையில் போய் நிற்கணும்னா இந்த உடையாகப்பட்டது வேணும். ஒருத்தர் நம்ம பாதம் பணிகிறாங்கன்னு சொன்னோம்னா செருப்பு போடக்கூடாது. சிவாய நம்ம சொல்றதுல நம்ம மாமிசத்தை சாப்பிடக்கூடாது. வாசன துரவயங்கள் வந்து மேலே பூசக்கூடாது. திறந்த மேனி பிறக்க சொல்லும் எப்படி ஒண்ணுமே கிடையாது, போ சொல்லும் ஒண்ணுமே கிடையாது. இதுதான் என்னைக்கு இந்த கண்டமணி அஞ் கட்டிட்டோமோ உத்ராட்சம் பஞ்சாட்சரம் அஞ்சு முகம் போட்டுக்கலாம், எந்த ஒரு திட்டம் கிடையாது. தீட்டு தீட்டுன்னு எல்லாம் சில பேர். அதனால எந்த ஒரு விஷயம் ஏன்னா இவனை எப்படின்னா பக்தியோட சாமி கும்பிட்றவன் வந்து அடியார். பக்தியோட வந்து எப்படின்னா எதுவுமே கிடையாது. ஏ நான் பத்து மாசம் குளிக்க மாட்டேன், எதுவும் செய்ய மாட்டேன், நீ தான் ஏன் பல்ல கூட தேய்க்க மாட்டேன், அவங்ககிட்ட தான் அப்பா இருப்பான். யார்கிட்ட இருப்பான்? பத்து மாசம் குளிக்கலாம் கூட பல் தேய்க்கலாம் கூட என்ன பண்ண கண்ண பண்ண என்ன என்ன பண்ணாரு? வாயில தூணு எப்ப வச்சு துப்புனா காலை வச்சு வச்சார் எல்லாம். அப்புறம் அப்புறம் அவர் தானே இன்னைக்கு. அப்போ அவருக்கு வந்து என்னன்னா பற்று, உள்ளமே ஒரு கோவில், உள்ளம் இங்க திறந்து இந்த இடத்த காட்டி அப்படி இது பண்ணா மட்டும்தான். ஆனா இப்போ ஒரு பதிவு பண்ணேன், விழி கிடைக்குமான்னு. இந்த இடத்துல எனக்கு விழி கிடைச்சிது, சரிங்களா? உத்தரவு கிடைத்தா மட்டும்தான் கே போக முடியும். அந்த மாதிரி இது இது அடியாறு அப்படின்னு சொல்றது என்னன்னா, இப்போ இவரை பார்க்கறதுக்கும் என்ன பார்க்கறதுக்கும் இந்த அம்மாவை பார்க்கறதுக்கும் இதை எப்படின்னா ஒரு கண்டமணியாக ஒரு உத்தராட்சம் பண்ணா பராசக்தி அம்சமாக நமக்கு காட்சி கொடுப்பாங்க. யாரு? அர்த்தநாதீஸ்வரம் அம்மாயப்பராவும் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. எதுவுமே இல்லாத சொன்னாரா இதை பண்ண இப்படிலாம் இருக்க சொல்லி நம்ம கோயில் உள்ள விட மாட்டேன்றாங்க. எது விட மாட்டேன்றாங்க? தீட்டு ஐயனை போய் தொடாதான்றாங்க. நான் தீட்டு எங்க இருக்கு? அம்மா கூட தானே இருக்கிறாங்க, சக்தியும் சொரூபமாக தானே இருக்கிறாங்க, சிவனை சக்தி ஒன்றா தானே இருக்குது. அப்போ தீட்டு எங்கேருந்து வந்தது? இதுதாங்க, வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அடியார் பெருமக்கள்னு சொல்றது வந்து எல்லாருமே ஒன்று. இதில் வந்து உத்ராட்சம் போட்டவங்க தனியாகவும் உத்ராட்சம் போடாதவங்களோ அப்படின்னு கிடையாது. நம்ம எல்லாமே சிவ குடும்பம், சிவன் தான் நம்ம அருவமும் உருவமும் எல்லாமே வந்து சிவன் தான். ஒளியோடு ஜோதியை போட்டி ஓங்கார முத்தியை போட்டி எழுந்தோம்னா காலில் உதிக்கிற சூரியன் வந்து சிவன் தான். அது உதிக்கலைன்னா எதுவுமே கிடையாது.
புரியுதுங்களா? வெறும் ஜோதி தான் நமக்கு, அவருக்கு உருவ வழிபாடு கிடையாது. ஜோதி மூன்றாவது கண்ணு, அந்த மூன்றாவது கண்ணு திறந்தா மட்டும்தான் அந்த இதை பார்க்க முடியும். சில பேருக்கு அது புரியும் புரியாது, சொல்லியும் வைக்க முடியாது. நாத்திகவாதிகள் நிறைய பேர் இருக்காங்க, வேற விஷயமா பேசுறவங்களாம் இருக்காங்க. இப்போ இதே சொன்ன மாதிரி சில விஷயத்துக்கு அவரு எப்படின்னா, நான் ஒரு பற்றா சாமி கும்பிடுவேன், அவர் ஒரு பற்றா சாமி கும்பிடுவார். ஏய், இவர் ஏன் சாமியா, இவர் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சே, இவரை தவிர இவர் தொடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அது மாதிரி ஒரு பற்றோட தான் அவர் சொல்றாரு கண்டி சாமியை வந்து இப்படி பண்ணக்கூடாதுன்றது. வேதங்கள் படிச்சிருக்காங்க, நம்ம வேதங்கள் கிடையாது. என் வாயில நான் தப்பு தப்பா வந்தா கூட படிச்சுட்டு தான் போவேன். அவர் என்ன சொன்னாரா, இப்ப நீ போய் கிளாஸ் எடுத்து படிச்சுட்டு வான்னு சொல்லுன்னு. நான் என்ன எனக்கு தெரியுதோ ரெண்டு கற்று கற்றுட்டு போறேன், அவ்வளோதான். அது தப்பு நானா இவருக்கு வந்து கிளாஸ் எடுத்து தான் வர முடியும். ஒன்று, பிழை இல்லாத எதுவுமே கிடையாது. பிழை இருந்தால் மட்டும்தான் அதை திருத்த முடியும், அதை செய்ய முடியும். பிழையா அப்படின்னு நினைச்சா எதுவுமே செய்ய முடியாது. சரிங்களா? இதுதான் எல்லாமே பிரபஞ்சம், எல்லாமே அடியார் பெருமக்கள் தான், எல்லாமே இறை சிந்தனை, இறை ஆற்றல் எல்லாமே இது பண்ணுறதான். இதில் இது தனி வேறா, ஆண் அடியாறு, பெண் அடியாறு, அப்பர் பெரும, இவரு சுந்தர், மாணிக்கவாசகர், இந்த இதெல்லாம் கிடையாது. எல்லாமே எதை செ எதை நோக்கி பயணிச்சாங்க? தொண்டை நோக்கி பயணிச்சாங்க. வேற எதை நோக்கியுமே பயணில. பொண்ணு பொருள் கிடைக்கும். என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான், பொன்னும் பொருளும் அள்ளி தருவான், கூடவே போதுமென்ற மனதையும் சொல்லி தருவான், பேரும் புகழும் பெற்று தருவான், அதன் பின் போகாமல் வாழ்வதற்கு கற்று தருவான், என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான், இகலோக வாழ்வினிலே உடனிருப்பான், ஆயிலும் பரலோகம் வாழ்வதற்கு வழியமைப்பான், சுகவாசியாயிருப்பான் அம்பலத்து பொதுவினிலே, அவனே பரதேசியாய் திரிவான் அடியார்கள் நடுவினிலே, என்ன தருவான் தில்லை அம்பலத்தான், தன்னையே தருவான் பொன்னம்பலத்தான். எப்படி கேட்டா, பரதேசி அங்க உட்கார காசி விஸ்வநாதர் கோயில்ல பிச்சாந்தி வேஷத்துல காசி நகரமையே சுத்தி வந்தார். இதை உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படியே இருந்து உலகத்துல இருக்கிற எல்லாருமே யாருக்கும் ஒரு பிச்சை போடலை. ஒருத்தர்கிட்ட போய் பிச்சை கேட்கிறாரு. அவரு காலில இருந்து எல்லாத்தையும் பிச்சை எடுத்து வந்து ஒரு அஞ்சு பங்கு வைக்கிறாரு. அவர் சுத்தி எத்தனை வைக்கிறாரு? அஞ்சு பங்கு. அவங்க இருக்கிற நாய்க்கு இவரோட சேர்த்து பயிரோருக்கு இவருக்கு சேர்த்து அஞ்சாவது பங்கு வைக்கிறார். எப்பான்னு இவரு போய் கையேந்துறாரு. அவர் யார்கிட்ட போய் கையேந்துறாரு? எப்பான்னு கையேந்தா என்னப்பான்னு கேட்கிறாரு. ரொம்ப பசிக்குதுப்பா, காலையிலேருந்து ஒரு புடி சாப்பாடு கூட எனக்கு கிடைக்கல. சரி வா உட்காந்து சாப்பிடுன்னு சொல்லி இவங்க நாலு பேருக்கு யாருமே கூட மொத்த சாப்பாடு என்னப்பா எல்லாருக்கும் வச்ச எனக்கே கொடுக்குறியே, நான் யார் என்னன்னு கேட்டேன். மொத்தமாக அதை அட சொல்லி எனக்கு சாப்பிட வந்தால் பசிக்குது வந்தால் முதல்ல நீ அதை சாப்பிடு, அதை விட்டு உனக்கு எது வேண்டாம், எது கடவுளையே கேள்வி கேட்குற, அதை விட்டு உனக்கு நீ ஏன் வேண்டாத கதை அப்படின்னு. திரும்ப ஐயா நான் சொல்லி, அட என்னையா சொல்லணும், நீ யாரு? என் பரம்பொருள். எது நீ யாரு? என் பரம்பொருள். ஏன்னா என் பரம்பொருளாப்பட்டது என்னன்னா இந்த தொழுநோழி என்கிட்டயும் வந்து கை நீட்டி பிச்சை கேட்கறான்னு சொன்னா எங்க அப்பனை தவிர்த்து என்கிட்ட எவன் ஏன் கேட்பான்? அப்படியாப்பட்ட இணையான பரம்பொருள். இதுல அடியாரம் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. எல்லாமே சர்வமும் சிவமயம் தான். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இது.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.